ஆதியே துணை. இன்றைக்கு நம்ம யாருடைய சுயசரிதம் பார்க்கிறோம்? மெய்வழி சாலை செல்வபதி, அங்கத்தினர் எண் 2024, அதாவது 2024. அறிமுகம். மெய்வழி ராஜன் அனந்தர், மெய்வழி சந்திரபிரபா அனந்தகி இவர்களின் மகன் மெய்வழி சாலை செல்வபதி ஆற்றிய பக்தி பேருரை. மெய்வழி ராஜன் அனந்தர் அவர்கள் மெய்வழியில் சேர்ந்து பிரம்மோதய சாலை ஆண்டவர்களின் சீடராக விளங்கிய காலங்களிலெல்லாம் எனக்கு சிறு பிராயம். ஆண்டவர்கள்தான் தெய்வம் என்று எனக்கு தெரியாத காலங்களில் அவர்கள் என்னிடம் பழகிய விதங்களையெல்லாம் நினைந்து நினைந்து உருகி பல சந்தர்ப்பங்களில் தனிமையில் அழுதிருக்கிறேன். அது போன்ற பல சரிதங்களை எல்லாம் எனது சகோதர சகோதரிகளிடம் மற்றும் சாலையை சேர்ந்த பல அனந்தர்களிடமும் கூறிய பொழுது, இதையெல்லாம் பதிவு செய்து வையுங்கள் அல்லது எழுத்து மூலமாக எழுதி வையுங்கள், ஏனென்றால் இம்மாதிரி அனுபவங்கள் எல்லாம் யாருக்கும் கிட்டியதே கிடையாது, மிகச் சிலருக்குத்தான் கிட்டியிருக்கும், நீங்கள் பெரிய பாக்கியவான் என்று பலரும் சொன்னதன் பேரில் ஆண்டவர்கள் என்னை ஆட்கொண்ட விதத்தை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். தூளப்பிறப்பிற்கு முன்னிருந்தே ஆட்கொண்ட விதம். எனது தந்தை மெய்வழி ராஜானந்தர் அவர்களை 1936 நமது குலதெய்வம் அவர்கள் ஆட்கொண்டு தீட்சைகள் அருள் அளித்து அவர்களின் சீடனாக தெய்வப்பதியை எட்டி ஏற வைத்து அருள் பாலித்தார். எனது தாய் மெய்வழி சந்திரபிரபா ஆனந்தகி தங்களது சுயசரிதத்தில் எனது தூளப்பிறப்பை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள். எங்களுக்கு முதலில் இரு பெண் குழந்தைகள், மூன்றாவதாக ஒரு ஆண் குழந்தை இறந்தே பிறந்தது. என் தாயாரும் சித்தியும், அதாவது பாத தீட்சை பெற்றவர்கள், திருப்பத்தூருக்கு சென்றிருக்கையில் ஆண்டவர்களே, சந்திராவிற்கு பிறந்த ஆண் குழந்தையும் இறந்தே பிறந்து விட்டதே, இருப்பவை இரண்டும் பெண் குழந்தைகள் ஆகிவிட்டதே, ஒரே ஒரு ஆண் குழந்தை கூட இல்லையே என்று ஆண்டவர்களிடம் சொல்லி கண்ணீர் விட்டார்களாம். அதற்கு ஆண்டவர்கள், சந்திராவிற்கு என்ன வயதாகிவிட்டது, சின்ன வயது தானே, இனிமேல் குழந்தை பிறக்காமலா போகும், எதற்காக வருத்தப்படுகிறீர்கள் என ஆறுதல் கூறி ஒரு எலுமிச்சம்பழத்தை அவர்கள் திருக்கரத்தால் எடுத்து கொடுத்து, இதை அப்படியே சந்திராவை பிழிந்து குடிக்கச் சொல்லுங்கள், அடுத்தது ஆண் குழந்தையாக பிறக்கும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார்களாம். ஆண்டவர்கள் கொடுத்த எலுமிச்சம்பழத்திலிருந்து பிறந்ததுதான் எனது பெரிய மகன் மெய்வழி சாலை செல்வபதி. இதை அவங்களுடைய அம்மாவுடைய சரீரத்தில் இருக்கிற அவங்க எடுத்து சொல்றாங்க. 14/10/1938 அன்று ஆண்டவர்களின் ஆக்ஞையின்படி என்னுடைய தூளப்பிறப்பு நிகழ்ந்தது.
பின்னர் நான் பிறந்து 2 அல்லது 3 மாதங்களில் பழஞ்சாலைக்கு என்னை ஆண்டவர்களின் திருமுன்பு அழைத்து சென்றிருக்கிறார்கள். எனது பெற்றோர் சென்றவுடன், வா வா ராஜன், வா சந்திரா வா, என்ன ஆம்பளை பிள்ளையாடா என்று கேட்கும் பொழுதே ஆமாம் தெய்வமே என்று பொலபொலவென்று அழுது விட்டார்களாம். ஆண்டவர்கள் எங்கே கொண்டா அவனை என்று என்னை அந்த திருமேனி வாங்கி தங்கள் மடியிலே வைத்து சற்று நேரம் உற்று பார்த்து பின் என் விரல்கள் மடங்கி இருந்தனவற்றை ஒவ்வொன்றாக எடுத்துவிட்டு சிகப்பா இருக்கே என்று கூற, தொடர்ந்து எனது தந்தை, தெய்வமே அவனுக்கு ஒரு நாமம் சூட்ட வேண்டும் என்றதற்கு, அப்படியா சரி, இவனுக்கு சாலை செல்வபதின்னு வை என்று உத்தரவாய். தொடர்ந்து எனது தாயார், ஒல்லியாக இருக்கிறானே, இவன் பிழைப்பானா நல்லா இருப்பானா என்று தெரியவில்லை தெய்வமே, ஏனென்றால் ஏற்கனவே ஒன்றை இழந்து விட்டேன் என்றிருக்கிறார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று என்னை மீண்டும் கையிலே வாங்கி அங்கே குவித்து வைக்கப்பட்டிருந்த மணல் மேட்டில் தொப்பென்று தூக்கி போட எனது தாயார் பதறி இருக்கிறார்கள். என்ன அப்படி பார்க்கிற, 10 முறை நான் போடுறேன், நீ 10 முறை போடு, ராஜன் நீயும் போடுடா, விடியற்காலம் எழுந்தவுடன் தூக்கி இந்த மாதிரி 10 முறை போட்டீங்கன்னா உடம்பு நல்லா வலுவாக வந்துவிடும், திடமாக இருப்பான் என்றார்களாம். இன்று வரை, அதாவது 2021ஆம் ஆண்டு இது அவர் எழுதி தரும்போது, அதாவது என்னுடைய 82ஆம் வயது வரை தெய்வம் அவர்களின் கிருபையால் ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். இத அவங்க நடந்தது எப்போ, 82 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நமக்கு இங்க சொல்லி காட்டுறாங்க. 3 வயதில் தெய்வ கைங்கரியம். பழஞ்சாலையில் 1941ஆம் வருடம் நான் செய்த தெய்வ கைங்கரியம். அப்போது எனக்கு வயது 3. கிணறு தோண்டும் போது வரும் மைக்கா துண்டுகளை சேர்த்து அள்ளி 20 அடி தள்ளி போடுவதை எனக்கு கொடுத்த வேலையாக கருதி அதை நான் விளையாட்டாக செய்து வருவேன். பிறகுதான் தெரிந்தது அது ஒரு தேவ கைங்கரியம் என்று. இது பழஞ்சாலை பொன்னரங்கம் கட்டும்போது இரண்டாவது உலகமகா யுத்தத்தின் சமயம் நடைபெற்றது. சென்னையில் திருக்குடும்பம். ஆண்டவர்கள் மெட்ராசுக்கு எழுந்தருளும் சில சமயங்களில் பெரியம்மா, இளையநாச்சியார், தம்பிகள் சாலை யுகவான், சாலை வர்க்கவான் மற்றும் ஆதிமகம்மா என்று தங்கள் குடும்பத்துடன் வருவதுண்டு. எனக்கு அப்போது வயது 20. சாதாரணமாக பெரியம்மாவும் இளையநாச்சியாரும் வீட்டிலேயே இருந்து கொள்வார்கள். மேலும் தம்பிகளும் மகம்மாவுக்கும் சிறு வயது வேறு. ஆகையால் பொதுவாக ஆண்டவருடன் நானும் தந்தையும் மட்டுமே செல்வது வழக்கம். சில சமயங்களில் தம்பிகள் இருவரையுமே அவர்களின் பிரியப்படி எங்கேயாவது வெளியே அழைத்து செல்வேன். அவர்களுக்கோ கடை வீதியில் என்ன வாங்குவது என்று தெரியாது. மேலும் அவர்கள் இருவருக்கும் சாலையை விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை இல்லையாகையால் இங்கே கடைகளில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு வினோதமாக தெரியும். அவர்களை இந்த மாதிரி கூட்டிச் செல்லும் பொழுது அவர்களுக்கு 10-12 வயது தான் இருக்கும். இருவரும் பார்ப்பதற்கு ஒன்று போல் காட்சி அளிப்பார்கள். மேலும் தலைப்பாகை பஞ்சகச்சம் அணிந்து வரும் அந்த காட்சியை வேடிக்கை பார்த்து புகைப்படம் எடுக்கும் கூட்டம்தான் அதிகம். அந்த கூட்டத்தில் சிலர் எங்களை பற்றி விசாரிப்பார்கள். அவர்களுக்கு நம்மை பற்றியும் நம்முடைய சபையை பற்றியும் எடுத்து கூறுவேன்.
ஆண்டவர்கள் எப்பொழுது சென்னைக்கு வந்தாலும் எங்கள் கத்தீட்ரல் ரோடு வீட்டில் தான் தங்குவார்கள். பகலில் வெளியில் சில அனந்தர்கள் அழைப்புக்கு இணங்க அவர்கள் வீட்டுக்கு சென்றாலும் இரவு எந்த நேரமானாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். ஒரு முறை உட்லேண்ட்ஸ் ஹோட்டல், அதாவது உட்லேண்ட்ஸ் ஹோட்டல் ரூம் போட்டு அங்கேயே தங்க யாரோ ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவர்கள் ராஜன் வீட்டுக்கு போகணும், இங்கு வேண்டாம் என்று சொல்ல என் தகப்பனாரும் நானும் உடனே சென்று அழைத்து வந்துவிட்டோம். 1951லிருந்து 58 ஆண்டுகளில் நான் இன்டர்மீடியட் முடித்து கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த சமயங்களில் திடீர் திடீரென்று பல முறை ஆண்டவர்கள் எங்களது கத்தீட்ரல் ரோடு வீட்டிற்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். ஆண்டவர்கள் வரும் சமயமெல்லாம் என் தந்தை எங்கள் வீட்டின் முன் இருந்த அரச மரத்து அடிநிழலில் இருக்கும்படி வேண்டி தோத்திர பாடல் பாடி வரவேற்பார்கள். ஒரு சமயம் நம் பெரியப்பா வடலூர் வள்ளற்பிரான் அவர்கள் அருளிய இன்ப வடிவம் தருதற்கு இறைவர் வருகின்றார் என தொடங்கும் பாடலை பாடி வரவேற்க ஆண்டவர்கள் அதை புன்முறுவலுடன் திருமுகத்தில் மகிழ்ச்சி பிறங்க ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு ஆண்டவர்கள் எழுந்து அருளியதில் இருந்து காலை முதல் மாலை வரை திருவாக்கியம் பிறந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு சிறிது நேரம் கூட ஓய்வு இருக்காது. மேலும் அப்பா பல பேர்களை வர சொல்லி இருப்பார். இன்விடேஷன் மற்றும் போனில் கூப்பிட்டு இருப்பார். அதில் பெரிய மனிதர்களில் சிலர் 15 நிமிடம் அல்லது 20 நிமிடம் தான் இருப்போம் என அப்பாயின்மெண்ட் சொல்லுவார்கள். அதற்கு எனது தந்தை 15 நிமிஷத்துக்கு பார்த்து நீங்கள் எங்கள் தெய்வத்தை தெரிஞ்சிக்க முடியாது, எங்கள் ஆண்டவர்களை நீங்கள் முழுசா புரிஞ்சுக்கணும் என்றால் ஒரு நாள் முழுவதும் இங்கே உட்கார்ந்திருந்தால் கொஞ்சம் புரியும். தொடர்ந்து 2-3 நாட்கள் வந்து இருந்து அவர்கள் திருவாக்கை கேட்டால் உங்கள் ஜீவனுக்கு பயனாக இருக்கும். அந்த மாதிரி தோது இருந்தால் இங்கே வாருங்கள் என்று கண்டிப்புடன் கூறிவிடுவார். உயர் நீதிமன்ற நீதிபதி, அதாவது ஹைகோர்ட் ஜட்ஜு மற்றும் அரசாங்கத்தில் மந்திரி, மினிஸ்டர்ஸ் இன் கவர்மெண்ட் போன்ற உயர் பதவிகளில் இருந்தவர்களும் இதே மாதிரி இருந்தவர்களுக்கும் இதே மாதிரியான பதில்தான். எனது தந்தை யாரிடமும் தயங்கி பேசி பார்த்ததே இல்லை. தெய்வத்தின் திருவொளிப்பதிவு. தெய்வ நாதத்தை எப்படியாவது பதிவு செய்துவிட வேண்டும் என்று எனது பெற்றோர்கள் உள்ளூர நினைத்து கொண்டு இருந்த சமயம் அது. எங்களுடைய கத்தீட்ரல் ரோடு வீட்டுக்கு ஆண்டவர்கள் எழுந்தருளினார்கள். அந்த காலங்களில் பெரிய பெரிய ரெக்கார்டிங் மெஷின், ஒலிப்பதிவு இயந்திரம் தான் இருக்கும். எங்களுக்கு அதை எப்படி இயக்க வேண்டும் என தெரியாது. ஆகையால் எங்கள் பங்காளி உறவின் முறையான நியூடோன் ஸ்டுடியோ ராமநாதன் செட்டியாரிடம் இரவல் வாங்கி வந்தோம். அவரிடமே அதை எப்படி உபயோகப்படுத்துவது என்பதை எனது தந்தை அறிந்து கொண்டும் வரச் சொன்னார். இன்றளவில் இதை நான் நினைத்து பார்க்கும்போது ஆண்டவர்களின் திருக்குறள் நியூடோன் அல்லவா, இதுவரை உலகமே கேட்டிராத புதிய தொனி தெய்வ திருக்குறள் அல்லவா, அதனால்தான் நியூடோன் ஸ்டூடியோவின் மெஷினே அமைந்தது போலும்.
அந்த மெஷினை கொண்டு வந்து ஆண்டவர்களின் திருவாக்கு பிறக்கும் இடத்தில் மைக்கை நடுவில் வைக்கவும் என்னடா இது என்று எங்களிடம் வினவினார்கள். எனது தந்தை, தெய்வமே, நீங்கள் பேசுவது இதில் பதிவாகிவிடும், பிற்காலத்தில் போட்டு கேட்டுக்கொள்ளலாம், எங்களுக்கு விளக்கம் பேசுவதற்கும் பயனாக இருக்குமே என்று நினைக்கிறோம் என பதில் கூறினார். அப்படியா, சரி என்று முதலில் ஒத்துக்கொண்டார்கள். ஒரு மணி நேரம் சென்ற பிறகு என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, வேண்டாம்டா எடுத்துருங்க என்று சொல்லிவிட்டார்கள். அப்பா என்னிடம், அவர்கள் அப்படி சொன்னாலும் பரவாயில்லை, மறைமுகமாவது செய்துவிட வேண்டும் என்று ஆண்டவர்களுக்கு தெரியாமல் வயர்களை நீட்டி மறைத்து ஒரு அனந்தரின் பின்னால் வைத்து பதிவு செய்தோம். அதில் பல திருவாக்குகள் இருந்தன. முதன் முதலில் பதிவு செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இவ்வாறு பதிவு செய்ததை ஆண்டவரிடம் சமர்ப்பித்து போட்டு காட்டியதை செவியுற்ற ஆண்டவர்கள் மிகவும் மகிழ்ந்து, என்னடா இது, என்னமோ ஒரு சக்கரத்தை இங்கு போடுறான், மற்றொன்றை அங்கு போடுறான், இப்படி அப்படியெல்லாம் செய்து சுற்றுகிறான், குரு என்று கிளம்பி படபட என்று பேசுது, இப்படி ஒரு இயந்திரம் மனிதனால் செய்ய முடிகிறதே என்று அருளி அவர்கள் திருவொளியை தொடர்ந்து பதிவு செய்யுமாறு ஆசீர்வதித்தார்கள். மகாபலிபுரத்தில் மகான்மியரின் திருவிளையாடல் 1951. 1951இல் நான் 8ஆம் வகுப்போ 9ஆம் வகுப்போ படித்துக் கொண்டிருந்தேன். எங்களுடைய கார் மற்றும் மெய்வழி கௌதமானந்தர் அவர்களுடைய கார்களில் மகாபலிபுரம் செல்லலாம் என்று நினைத்தோம். எங்களுடைய கார் ஃபோர்டு V8 MSP 2071 பெரிய வண்டியாக இருக்கும். அம்மா கட்டுச்சோறு கட்டி கொண்டு வந்திருந்தார்கள். மெய்வழி கௌதமானந்தர் கார் மெதுவாகத்தான் செல்லும். அதனால் நாங்களும் மெதுவாகவே சென்றோம். மகாபலிபுரத்தில் பெரிய பாறை ஒன்று உள்ளது. அதனை வெண்ணெய் பாறை என்று சொல்வார்கள். அது சிறிய முனையில்தான் நின்று கொண்டிருக்கும். அது நிலை சாய்ந்து விழுந்தால் அவ்வூரின் பாதியை விழுங்கிவிடும். எவ்வளவோ பேர் அதை நகர்த்தி பார்த்தார்களாம், ஆனால் முடியவில்லை. மகாபலிபுரம் சென்ற பொழுது ஆண்டவர்கள் அந்த பாறை இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி, அங்கே போய் உட்காரலாம் வாங்கடா என்றார்கள். நான் சும்மா இருக்காமல், தெய்வமே, இந்த பாறை யாராலும் அசைக்க முடியாதாம், கிரேன் மூலமாக கூட நகர்த்தி பார்த்து இருக்கிறார்கள், முடியலையாம் என்றேன். ஆண்டவர்கள் அசைக்கவே முடியாதா என்றார்கள். இல்லை தெய்வமே, ஒன்றுமே பண்ண முடியாதாம் என்றேன். அருகில் எல்லோரும் இருந்தோம். ஆண்டவர்கள் தங்களது இடது திருக்கரத்தை அப்பாறையின் மீது வைத்து அசைத்தார்கள். அது அசைய ஆரம்பித்தது. என் தந்தை ஓடி வந்து தெய்வமே தெய்வமே என்றார். ஆண்டவர்கள் என்னடா என்று வினவ, அப்பா அசையுதே என்றார். அசைந்தால் அசையட்டும் என்றார்கள். எனக்கு பயம், இன்னும் கொஞ்சம் அசைத்தால் உருண்டுவிடும் போல இருந்தது. ஆண்டவர்கள் தங்கள் திருக்கரத்தை எடுத்தார்கள். இது எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பிறகு எல்லோரும் பசியாறினோம். கீழே இறங்கி வந்து ஆண்டவர்கள் திரும்பி பார்த்தார்கள். பார்த்துவிட்டு, அடே அப்பா, பிரம்மாண்டமா இருக்குதையா இந்த கல்லு என்றார்கள். நான் மற்றும் என் பள்ளி நண்பர்கள் எல்லோரும் அசைத்து பார்த்திருக்கிறோம். கொஞ்சம் கூட அசைந்தது இல்லை. ஆனால் அவர்கள் அசைத்த போது அசைந்தது நன்றாக தெரிந்தது. ஒரு நிமிஷம்.
இன்னும் கொஞ்சம் அழுத்தி இருந்தால் உருண்டு போயிருக்கும். இதை என்னால் மறக்கவே முடியாது. திரும்பி ஊருக்கு அனைவரும் செல்லும் பொழுது மெய்வழி கௌதமானந்தர் அவர்கள் கார் வழியிலேயே நின்று விட்டது. ஆண்டவர்கள் எங்கேடா அவனை காணோம், நீ வேகமாக ஓட்டிட்டு போறியே என்றார்கள். திரும்பி போய் பார்த்து எல்லோரும் ஒரே வண்டியில் ஊர் வந்து சேர்ந்தோம். இது நடந்திருக்கு. நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க. இந்த மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாறை பாருங்க, அந்த கீழே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உருவம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குங்கிறது தெரியும். கல்கத்தா விஜயம். ஒரு முறை ஆண்டவர்கள் கல்கத்தா விஜயம் செய்வதற்காக எங்கள் கத்தீட்ரல் ரோடு வீட்டிற்கு எழுந்தருளியிருந்தார்கள். நான் அப்பொழுது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். ஏண்டா கல்கத்தால குளிரா இருக்கும்ல என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆமாம் தெய்வமே, காலுக்கு சாக்ஸ் போட்டுக்கோங்க என்றோம். அதற்கு அது என்னது உரையா என்று அதை பற்றி அறியாதவர்களாய் வினவினார். உடனே எனது தந்தை செல்வபதி என்று என்னை அழைத்து போய் தெய்வத்துக்கு சாக்ஸ் வாங்கிட்டு வா என்று பணத்தை கொடுத்து அனுப்பினார். மேலும் 3 விதமான சாக்ஸ் இருக்கும். ஒன்று நீளம் குறைவானது, மற்றொன்று பாதி காலுக்கு வரும், மூன்றாவது தொடை வரைக்கும் வரும். அந்த மூன்றையும் வாங்கிட்டு வா என்று விவரம் சொல்லி அனுப்பினார். ஆண்டவர்கள் எதுக்குடா மூன்று என்று வினவினார்கள். எனது தந்தையோ இல்லை தெய்வமே, மூணையும் போட்டு பார்த்துருவோம் என்றார். நானும் அருகில் இருந்த பாட்டா ஷோரூமில் போய் வாங்கி வந்தேன். ஆண்டவர்கள் திருமுன்பு மெய்வழி கலைமகா ஆனந்தர் அருகில் நின்று கொண்டிருந்தார். வேறு யாரும் இல்லை. நான் நேராக போய் ஆண்டவரிடம் தெய்வமே காலை நீட்டுங்க என்று கூறியவுடன் அவர்களும் ஜம் என்று அவர்களது பாதங்களை நீட்டிவிட்டார்கள். நானும் சாக்ஸ் போடலாம் என்று தெய்வ பாத தாமரைகளை தொடச் செல்லும் போது மெய்வழி கலைமகானந்தர் என் தோள்பட்டையில் ஓங்கி ஒரு அடி அடித்து என்ன செய்ய போற நீ என்றார். நானும் யதார்த்தமாக சாக்ஸ் போட்டு பார்க்க வேணாமா என்றேன். அதெல்லாம் வேணாம், தொடக்கூடாது, தள்ளிப்போ என்று அதட்டினார். சத்தத்தை கேட்டு கீழே இருந்து மேலே வந்த எனது தந்தை மறுபக்கம் ஒரு அடி அடித்து இங்கிட்டு வா என்றார். ஆண்டவர்கள் அவ்விருவரையும் அதட்டும் துணியில் ஏண்டா அவன் தானே வாங்கிட்டு வந்தான், அவன் போட்டு பார்த்தா என்ன என்றார்கள். சத்தம் கேட்டு அம்மாவும் மேலே வந்து நடப்பதை அறியாது பார்த்து கொண்டிருக்க நானும் அவர்களது இடது திருப்பாதத்திற்கு மெதுவாக ஒவ்வொரு வகையான சாக்ஸ்களையும் அணிவித்தேன். மூன்றாவது வகையான சாக்ஸ் தொடை வரைக்கும் இருக்கும். நானும் மெதுவாக அதை அணிவிக்க ஆண்டவர்கள் இதே போதும்டா என்றார்கள். எனது தந்தையோ மூன்றுமே இருக்கட்டும், மாற்றுக்கு வேண்டுமே என்றார். ஆண்டவர்கள் டேய் ஒன்னு போதும்டா என்று கூறிக்கொண்டே சுருக்கு பையை எடுத்தார்கள். என் தந்தை இருக்கட்டும் தெய்வமே என்று கூற நான் எழுந்தேன். ஆண்டவர்களின் உத்தரவு என்பதால் மூன்று பேரும் அமைதியாக இருந்தார்கள் போலும். பிறகு என்னிடம் தனியாக எனது தந்தை இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இப்போ பரவாயில்லை, 1936 மெம்பரான எனக்கே இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அறிவுரை வழங்கினார்.
ஒரு முறை கடற்கரை செல்லலாம் என முடிவு செய்து ஆண்டவர்கள் எங்களது வீட்டிலிருந்து காருக்கு அருகில் வந்து விட்டார்கள். வந்த பின் எங்கே நடையை காணோம் என்று தேடினார்கள். நடை என்றால் ஆண்டவர்கள் எப்போதும் அணிந்திருக்கும் பாதரட்சை. எல்லோரும் கீழே நின்று கொண்டிருக்கும் போது அவர்கள் மேலே மறந்து விட்டு வந்திருப்பார்கள் என நினைத்து நான் வேகமாக மேலே ஓடிப்போய் அந்த நடைகளை, அதாவது பாதரட்சைகளை என்னுடைய தலைமேல் வைத்து வேகமாக இறங்கி வந்தேன். ஆண்டவர்கள் ம் என்று புன்னகைத்தார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எனது தந்தை இது யாரும் சொன்னார்களா என்று வினவினார். நான் இல்லை, நானே போனேன், எடுத்து வந்தேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும் என்றேன். இப்படி ஒரு பாக்கியம் நமது ஆண்டவர்கள் என் வாழ்க்கையில் அமைத்து கொடுத்தார்கள். இன்னைக்கு இதோட நம்ம நிறைவு பண்ணுவோம். இது பெரிய ஒரு வரலாறு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு வருவோங்க. நேரம் கொஞ்சம் ஆனதுனால இன்னைக்கு இதோட நம்ம நிறைவு பண்ணுவோம். தெய்வ தோத்திரம் புகழும் திரு கைலை குல பாடல் பாடி நம்ம நிறைவு பண்ணாங்களா?